ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டியூஸ்டே குட்டீஸ் lunch பாக்ஸுக்கு என்ன பேக் பண்ணி கொடுத்தேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு பொரியலுக்கு அரைக்கீரை பொரியல் ரெடி பண்ணியிருந்தேன். பசங்க இதெல்லாம் கொண்டு போக மாட்டாங்க. அவங்களுக்கு இதை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான கீரை சாதம் ரெடி பண்ணணும். அதுக்காக ஒரு கப் அரிசியை வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சிருந்தேன். இது கூடவே கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து களைஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் அஞ்சாறு சின்ன வெங்காயம், ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு அரை பச்சை மிளகாய், ஒரு தக்காளி எல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். குக்கரில் வந்து எண்ணெய் நெய் விட்டுட்டு கொஞ்சமாக வந்து சோம்பு, பெருங்காயத்தூள் சேர்த்து தாளிச்சு விட்டுட்டேன். இது கூடவே அரைச்சி எடுத்த பேஸ்ட்டையும் சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே வேக வச்ச கீரையை எடுத்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த கீரை அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் தண்ணீர் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக உருளைக்கிழங்கு வந்து பீஸாக நறுக்குனதை சேர்த்துட்டு அரிசியும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் மூணு நாள் விசில் விட்டு எடுத்தால் சூப்பரான கீரை சாதம் ரெடி. பசங்க வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை கூடவே வெஜிடபிள் குருமா தான் எடுத்துக்கிட்டாங்க. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா எம்மியான கீரை சாதம் சூப்பராக இருக்கும். இது கூடவே ஆம்லேட், snacks உக்கு ஆப்பிள் கொடுத்து விட்டுருந்தேன்.